Hello world for ever. வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய உடம்பை பார்த்துக்கணும்னா நம்மளுடைய சாப்பாடு, நம்மளுடைய வாக்கிங், நம்மளுடைய தூக்கம் மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சில விஷயங்களையும் நம்ம பின்பற்றுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரசிக்க கற்றுக்கொள்கிறது, வாழ்க்கையை வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்துறது. அதாவது பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து ஆடம்பரமாக வாழும்போது ஒரு சில கட்டத்தில் நமக்கு நோய்வாய்ப்படுறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்வீட் சாப்பிடுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு ஆடம்பர வாழ்க்கையை எப்பயுமே ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம் இப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த விதத்துலேயும் வந்து உங்களுக்கு நோய் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி போகும்போது அதில் வந்து நம்மளால் ஃபெயிலியரை தாங்க முடியாமல் ஸோ அங்கே ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கி ஸோ அங்கேயுமே வந்து நோய்வாய்ப்படுறதுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ மன அழுத்தத்தை வந்து உள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில் வந்து பகிராமல் இருக்கும்போது ஸோ அந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து ரசிக்க கற்றுக்கோ. அதாவது 1 லட்ச ரூபா இல்லை 2 லட்ச ரூபா ஏர்ன் பண்ண சம்பாரிச்சா தான் வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஸோ அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிறதே ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு காப்பி போடுறதா இருந்தாலுமே சரி, ஒரு காப்பியை வந்து கடையில் போய் குடிக்கிறதுக்கும் ஒரு காப்பியை நீங்களாக அதை போட்டு நீங்கள் ரசித்து நீங்கள் குடிக்கும்போது அந்த ஒரு சின்ன விஷயம் ஸோ உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஹெல்த்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள், ஸோ இயற்கையை வந்து ரசிக்கிறது போல் உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிக்க கற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய அந்த மன அழுத்தமுமே குறையுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து மன அழுத்தத்தினால தான் வந்து அதிக பேர் அதிக நோய்களை வந்து அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ இதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அப்போ சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்கும் போது உங்களுக்கு அந்த உடம்பு ரிலேட்டடாகவும் நல்லது நடக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி நம்ம வாழும்போது இப்போ வந்து ஒரு பெரிய பெரிய இந்த அதாவது உணவு ரகங்கள்லாம் வந்து பெரிய ஃபுட்டு ரகங்கள் தான் நம்ம சாப்பிட்ணும். ஸோ ஹைஜீனிக்காக தான் சாப்பிட்ணும் அப்படின்றத மட்டும் இல்லாமல் ஒரு பழைய சோறு சாப்பிட்டாலும் ஸோ அது வந்து ஒரு ஹைஜீனிக்கை விட ஒரு நல்ல ஒரு பெட்டரான உணவு தான். So probiotic food. So இந்த மாதிரி எளிமையாக நம்ம சாப்பிடும்போது, எளிமையாக வந்து வாழும்போது மகிழ்ச்சியும் கிடைக்கிது. அது போக நம்மளுக்கு ஹெல்த்தும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை சக்கரத்தில் வந்து சிரிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகைச்சுவை உணர்வையும் வந்து நம்ம வளர்த்துக்கிறது மூலியமாக நம்மளுடைய உடம்பு வந்து பெட்டர் ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் வந்து அதில் கொஞ்சம் எண்ணெயை வந்து போடுறது தான் வந்து உங்களுடைய சிரிப்பு, அந்த நகைச்சுவை வளர்த்துக்கிறது. ஸோ அங்கே சிரிப்பே இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகி உங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மறுபடியும் க்ரியேட் பண்ணும். ஸோ அந்த உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சிரிப்பு, நகைச்சுவை உணர்வு இருந்தாவே வந்து மேக்ஸிமம் நோய்கள், அந்த இம்யூன் சிஸ்டமும் இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்து நீங்கள் சிரித்தா வந்து அதிகமாகும். ஸோ இதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் போது உங்களுடைய அந்த ஹெல்த் கண்டிஷனுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா எளிமையாக வாழ்கிறது, நகைச்சுவை உணர்வு வந்து வளர்த்துக்கொள்கிறது, ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரசிக்க கற்றுக்கொள்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நம்ம வந்து வாக்கிங் போகிறது, சாப்பாடு எந்த அளவுக்கு முக்கியமோ, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வளர்த்துக்கொள்வது நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே பெட்டர். ஸோ இதில் சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.